எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவை விருப்பம் உள்ளவங்க மட்டும் பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து பார்க்க வேண்டாம். நம்மளோட ஜோதிட சதா காணொலி வாயிலாக நிறைய அதிர்ஷ்ட நம்பர்கள், அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டு வரோம் ஒவ்வொரு ராசிக்கும். அந்த விதத்தில் வந்து இந்த பதிவில் வந்து கடக ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறத நட்சத்திர வாரியாக கொடுத்துருக்குறேன். அந்த நட்சத்திர வாரியாக இந்த அதிர்ஷ்ட எண்களை நீங்கள் பார்த்துக்கலாம். முதலாவதாக வந்து புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம். இந்த புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் அப்படிங்கிறது கடக ராசியில் இருக்குது. இந்த புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு வந்து அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறது வந்து 7 3 6 5, 7 3 6 5. இந்த 7 3 6 5 டபுள் நம்பராக பயன்படுத்துகிற பொழுது 56 53 63 57 75 இப்படி பயன்படுத்திக்கலாம். 56 53 63 57 75 அப்படின்னு சொல்லி பயன்படுத்திக்கலாம். இந்த பூஜ்ஜியம் வந்தால் எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது, பூஜ்ஜியம் பொதுவானது, அது வந்தால் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா 50 60 50 30 60 30 50 70 70 50 இப்படி இதே எண்களை பூஜ்ஜியத்தை மையப்படுத்தி நாம் பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி பூஜ்ஜியம் முன்னாடி வந்து கடைசியில் 3 நம்பர் வருது அப்படின்னு சொன்னால் 0 356, 0 365, 0 367 இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த நண்பர்களை வந்து இந்த மாதிரி பயன்படுத்துகிற போது நிறைய அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அடுத்ததாக வந்து பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த கடகராசி பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கான அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறது வந்து 8 7 2 6 1 7, 8 7 2 6 1 7. இந்த எண்களை வந்து டபுள் நம்பராக பயன்படுத்துகிற போது 17 16 26 62 27 72 82 28 இப்படி பயன்படுத்திக்கலாம். நான்கு வரிசையில் பயன்படுத்துகிற போது 16 17 27 72 82 28 62 62 அப்படின்னு சொல்லி பயன்படுத்திக்கலாம். பூஜ்ஜியம் அப்படி வர்ற மாதிரி பயன்படுத்துகிற போது 0 716, 0 162, 0 622, 0 670, 0 628 இப்படி பயன்படுத்திக்கலாம். ஆக இந்த எண்களை வந்து 4 நம்பர் வரிசையில் எப்படி வேணாலும் பயன்படுத்தினாலும் இந்த மாதிரி தான் வரணும், சரிங்களா? அடுத்ததாக பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். இந்த பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திற்கு அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிற வந்து 4 8 2 6, 4 8 2 6. இந்த 4 8 2 6 எப்படி பயன்படுத்துறதுன்னா 48 84 28 26 62 இந்த டபுள் நம்பரை இப்படி பயன்படுத்திக்கலாம். 48 84 28 26 62 இப்படி பயன்படுத்திக்கலாம். இதுவே 4 நம்பர்களாக வருது அப்படின்னு சொன்னால் இப்போ பூஜ்ஜியம் வந்து பயன்படுத்துறது எப்படின்னா 4 வரிசை எண்களை வந்து 0480 இப்படி பயன்படுத்திக்கலாம். அதாவது 0480 அப்படி பயன்படுத்தலாம். 0482, 0826, 0628, 0840, 0842 இப்படி பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி 84 84 48 48 இந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். ஆக இதே எண்கள் தான் பூச நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு அதிகமான அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கும். பூசம் நட்சத்திரம் 3ஆம் பாதம், கடகராசி பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு வந்து 1 3 7 9. இந்த 1 3 7 9 அப்படிங்கிறது பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு வரக்கூடியது. இந்த எண்களை பயன்படுத்துகிற பொழுது 79 97 93 73 71 இப்படி பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி 4 வரிசையில் வர்றபோது இந்த 2 முறை பூஜ்ஜியம் வர்ற மாதிரி, அதாவது 0 0 7 79 0 0 79 0 0 97 0 0 93 0 0 73 0 0 71 இப்படியும் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி 0 179 0 173 0 177 0 171 இப்படியும் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி 0 197 0 199 இந்த மாதிரியும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி கடக ராசி பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு வந்து அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறது வந்து 4 6 8 9 4 6 8 9. இந்த 4 6 8 9 வந்து 0 4 4 0 அப்படி பயன்படுத்தலாம். 0 466 0 468 0 890 இந்த மாதிரியும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி 0 894 0 899 0 864 0 868 இந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். டபுள் எண்களை பயன்படுத்துவது 44 66 88 99 94 96 98 89 இந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக கடகராசி ஆயில்ய நட்சத்திரம் 1ஆம் பாதம். கடகராசி ஆயில்ய நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு 3 5 6 9 3 5 6 9 இந்த எண்களை 0 3 0 5 0 6 0 9 இப்படியும் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி 56 33 35 36 39 99 இந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். 96 95 93 இப்படியும் பயன்படுத்திக்கலாம்.
4 எண்களாக பயன்படுத்துகிற போது 0 356, 0 359, 0 563, 0 569, 0 560, 0 565 இப்படியும் பயன்படுத்தலாம். பூஜ்ஜியம் இல்லாமல் பயன்படுத்த 96 53 அப்படின்னு சொல்லி பயன்படுத்தலாம். 95 95 பயன்படுத்தலாம். 95 96ன்னு பயன்படுத்தலாம். இந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். ஆயில்ய நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். இந்த ரெண்டாம் பாதத்துக்கு 4 5 7 9. ரெண்டாம் பாதத்துக்கு 4 5 7 9. இந்த 4 5 7 9 0 4 45 0 5 54 0 7 77 0 9 99 இந்த மாதிரி டபுள் எண்களாக பயன்படுத்திக்கலாம். அதே நான்காக பயன்படுத்துகிற போது 4 வரிசையாக பயன்படுத்தணும்னா 44 79, 44 75, 44 77, 44 56 இப்படியும் பயன்படுத்தலாம். 97 54, 75 49, 75 75 பயன்படுத்தலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி 75 79 அந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். ஆக 4 வரிசையில் பயன்படுத்துகிற போது இந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். பூஜ்ஜியம் பொதுவானது, எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஆக இந்த எண்கள் கண்டிப்பாக வரணும். அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துக்கு, இந்த மூன்றாம் பாதத்துக்கு வந்து 2 3 5 1. இந்த 2 3 5 1 தான் ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துக்கான எண்கள். இதை வந்து 22 33 55 11, 22 33 55 11 இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி 23 32 25 35 31 32 இப்படியும் பயன்படுத்தலாம். ஆக இதே எண்கள் தான் டபுளாக பயன்படுத்திக்க வேண்டியதான். அதே மாதிரி 4 வரிசையில் வரபோது 0 0 23, அதே மாதிரி 0 351, 0 352, 23 20, 23 21, 23 52, 23 50, 32 50, 32 51 இந்த மாதிரி இதே எண்கள் தான் நீங்கள் பயன்படுத்திக்க வேண்டியதான். அதே மாதிரி கடகராசி ஆயில நட்சத்திரம் நான்காம் பாதம். இந்த நான்காம் பாதத்துக்கு வந்து 1 3 8 9, 1 3 8 9. இந்த 1 3 8 9 இந்த எண்களை வந்து டபுளாக பயன்படுத்தும் போது 11 18 19 81 31, 89 83 88 இப்படி பயன்படுத்திக்கலாம். 4 வரிசையாக வர்ற போது 11 18, 18 19, 19 18, 18 13, 38 38, 38 39, 91 99, 91 98 இந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். 81 89 81 89 அப்படின்னு சொல்லியும் பயன்படுத்தலாம். 89 31ன்னு சொல்லியும் பயன்படுத்திக்கலாம். ஆக இந்த கடகராசிக்கு வரக்கூடிய அதிர்ஷ்ட எண்கள் நட்சத்திர வாரியாக கொடுத்துருக்குது. உங்களை கடகராசி நண்பர்கள் வந்து விருப்பம் உள்ளவங்க இந்த எண்களை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இது ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பாக இருக்கும். அடுத்த பதிவில் வந்து சிம்மராசி நண்பர்களுக்கு நட்சத்திர வாரியாக நாம் அதிர்ஷ்ட எண்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு பார்த்துடலாம். மிக்க நன்றி.